பிரபல ரவுடி வரிச்சூர் செல்வத்தை சுட்டுப்பிடிக்க கோவை மாநகர காவல்துறை ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிதாஸ் வழங்க கேட்கலாம். ஹரிதாஸ், வணக்கம். தற்போது இந்த உத்தரவு குறித்த விவரங்களும் இந்த ரவுடி வரிச்சூர் செல்வத்தின் மீது இருக்கக்கூடிய குற்ற பின்னணி குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணலாம். ஹரிதாஸ்,
மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவரான வரிச்சூர் செல்வம் மீது ஏற்கனவே பல்வேறு கொலை மற்றும் கொலை குற்ற உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில வரிச்சூர் செல்வம் அவரது ஆதரவாளர்களுடன் பயங்கர ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு கோவை செல்வபுரம் பகுதிக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட வரப்போவதாக கோவை மாநகர காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு முதல் கோவை மாநகரம் முழுவதும் பாதுகாப்பு சோதனையில் ஈடுபட்ட போலீசார் பல்வேறு இடங்களிலும் பல்வேறு முக்கிய குற்றவாளிகள், அவர்களுடன் தொடர்புடைய நபர்கள் என அனைவரிடமும் விசாரணை மேற்கொண்டனர். இருந்தபோதும் எந்தவித துப்பும் கிடைக்காததை அடுத்து வரிச்சூர் செல்வமும் தட்டுப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் வரிச்சூர் செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் எங்கேயும் பார்வையில் ஈடுபடும் பட்சத்தில் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அங்கு ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நிகழ்ந்தால் அவரை உடனடியாக சுட்டுப்பிடிக்கவும் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளார். தற்பொழுது இந்த உத்தரவானது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவை மாநகரம் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு சோதனையை அதிகப்படுத்தியுள்ளனர். வரிச்சூர் செல்வம் கண்ணில் படும் பட்சத்தில் அவரை உடனடியாக சுட்டுப்பிடிக்க கோவை மாநகர போலீசார் தயார் நிலையில் உள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிதாஸ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.